ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். உன் திருச்செந்தூர் முருகனை நம்பினால் நம்புவாய் என்று எனக்கு தெரியும். நம்பினால் முழுவதுமாக கேள். வாழ்வது ஒரே ஒரு முறைதான். உன் வாழ்க்கைதான் உனக்கு அனுபவம். இதில் எதற்கு கோபப்படுகிறாய்? கோபதாபங்கள் வேண்டாம். எல்லோரிடமும் அன்பாக பேசி வாழ்ந்துவிடு. கண்ணீரும் இல்லாமல் காயங்களும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். செல்வமே, உன் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் பெரிதாக இருந்தால் ஏமாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். தங்கமே, நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடத்தில் அதிக கவனம் தேவை என்று உன்னிடம் எத்தனை முறை எச்சரித்தேன். வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கை உன் மந்திரமாக இருந்தால் எழுந்திரு. உன் கஷ்டத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நிறைய அடிபட்டு விட்டாய், அவமானப்பட்டு விட்டாய். நான் உன்னிடம் எத்தனை தடவை சொன்னேன், உன் உறவுகள் கண்ணாடியுமாகவும் இருப்பார்கள், கல்கண்டாகவும் இருப்பார்கள் என்று. எப்போது இனிக்கும் எப்போது கிழிக்கும் என்று தெரியாது. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தந்துவிடும் தங்கமே. யாரிடத்திலும் அதீத அன்பை காட்டாதே. ஒன்று தெரியுமா? இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பை மட்டும்தான். நீ ஜெயித்து விட்டால் மகிழ்ச்சி, தோற்றுவிட்டால் பயிற்சி. ஆனால் இதன் இதனிடையில் வென்றாலும் சரி தோற்றாலும் சரி உன்னுடைய முயற்சி முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கணும். நிறைய ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், கிடைக்கத்தான் செய்யும், வழிகள் இருக்கத்தான் செய்யும். ஏமாற்றங்கள் பழகி போகிறதே தவிர எதுவும் மறந்து போவதில்லையே. எதனால் ஏமாற்றம் என்று யோசி. உணர்விற்கு உணர்விற்கு மதிப்பளிக்காத இடத்தில் அழுதால் என்ன, சிரித்தால் என்ன? எப்படியும் அவர்கள் பேசிவிட்டு போகட்டும். நாக்கில்லாத நரம்பில்லாத நாக்கு என்ன வேண்டுமானாலும் பேசும். பேசி பயனில்லாத போது அந்த இடத்தில் நீ அமைதியாக இரு. அப்படியும் இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. வாழ்க்கையில் எதுவுமே அவமானம் இல்லை. எல்லாம் ஒருவித பாடம்தான், ஒரு அனுபவம்தான். ஆனால் நீ எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமாகிவிடும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. முயற்சி செய்து கொண்டே இரு. முடிவே இல்லாத ஒற்றே ஒரு ஒற்றை வார்த்தை முயற்சி மட்டும்தான். யோசித்து பேசிவிடு. வார்த்தையை பார்த்து பேச வேண்டும். நிறைய பேர் போதும் போதும் என்ற அளவுக்கு உனக்கு ஏராளமான ஏமாற்றத்தை தந்துவிட்டார்கள்.
அவனுக்கு கிடைத்து விட்டது, இவனுக்கு கிடைத்து விட்டது, அடுத்தவனுக்கு கிடைத்து விட்டது என்று ஒரு சில விஷயத்தை பற்றி பதபதைப்போடு பேசுவார்கள். அதையெல்லாம் வேண்டாம். நீ போராடி தோற்றால் பரவாயில்லை, அப்போது ஜெயித்தவன் கூட உன்னை மறக்க மாட்டான். அனுபவம் மட்டும்தான் உன் வாழ்க்கையை மெது மெதுவாக கற்றுக் கொடுக்கும். பல கனவுகளோடு வாழ நினைத்தவர்கள் வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல மனதாலும் தான். நீ யார் என்பதை உன் செயல் சொல்லட்டும். நீ எடுக்கும் முடிவு சரியானதா என்று எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை நான் சரியாக்கி காண்பிக்கிறேன். பயப்படாதே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். அதனால்தான் இன்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று சொன்னேன். நீ இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இரு. உன் முயற் உன் முயற்சி நல்ல விதமாக உனக்கு நல்ல விதமாக செயல்படப் போகிறது. நீ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறாய், அதனால் பழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை செய்யவிட்டாலும் பழிக்கத்தான் படுவாய். நான் உனக்காக வருவேன், கவலைப்படாதே. நீ நல்லது செய்கிறாய், அதனால் உன்னை சுற்றி ஒரு குள்ள நெறி கூட்டம் இருக்கத்தான் செய்யும். குள்ள நெறிக்காரர்களை நீ கவனித்து கொண்டிருந்தால் உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. குள்ள நரி கூட்டம் எப்படி வேண்டுமானாலும் எந்த இடத்தினாலும் அடிபடும், அடிபடத்தான் செய்யும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை யார் விமர்சனித்தாலும் அதை பற்றியும் கவலைப்படாதே. மன உளைச்சல் இருக்கக்கூடாது. உனக்கு கோபம் வருகிறதா? அந்த நேரத்தில் முருகா முருகா என்று என்னுடைய மந்திரத்தை சொல், நாமத்தை சொல். கண்ணீர் வடிக்கக்கூடாது. உனக்கு முருகன் நிச்சயமாக உதவி செய்வேன். மன வலியோடு இருந்தாலும் மனதார பிரார்த்தித்து விடு, உன் மனவலி தீரும். ஒரு மாற்றத்தை நான் தரப்போகிறேன் தங்கமே. நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல் நான் உன் வீட்டுக்கு வந்துதான் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன் உன்னிடத்தில். எல்லோருக்கும் இந்த அதிர்ஷ்டம் கிடைத்து விடாது. இந்த முருகனை உயிருக்கு உயிராக நீ நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் மீது தூய்மையான பக்தியை அதிகமாக வைத்திருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். என் மனதை குளிர வைத்து கொண்டுள்ளாய். என்னை வணங்கும் உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். கவலையே படாதே. தடைகளை பற்றி அஞ்சாதே. அனைத்தும் தகர்த்து வெற்றி பெறுவாய். உன்னுடன் இருப்பது இந்த ஆறுமுகம் என்பதை மறவாதே. ஆறுமுகனே போற்றி போற்றி என்று சொல், முன்னேறிச் செல்வாய் உன் வாழ்க்கையில். மனசோர்வு ஏற்படும் போது முருகா என்று கூற அனைத்தும் வெற்றி கிடைக்கும். தங்கமே, நீ எத்தனை முறை என்னுடைய நாமத்தை சொன்னாலும் அத்தனை முறையும் உனக்கான கதவை நான் திறப்பேன். உன் கண்ணீர் அனைத்துக்கும் தீர்வாக நல்ல மாற்றங்களை நீ உடனடியாக பார்க்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார். இப்போது உன் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்து. மனதையும் நீ பயிற்சியால் ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் உனக்கு முன்னேற்றத்தில் முழு கவனம் செலுத்த முடியும் நிச்சயமாக. ஆறுமுகனே போற்றி போற்றி என்று சொல், குமரனே போற்றி போற்றி என்று சொல், ஓம் சரவணபவ என்று சொல். உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன், நெகிழ்ந்தேன். என் பாதத்தில் தலை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்திட விட மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாளாக இன்று இருக்கப் போகிறது. இன்றைய நாள் உனக்கு அருமையான நாளாக விடிந்துள்ளது. உன் நம்பிக்கை வீண் போகாது. நடக்கும் என்று நம்பு. நடக்கும் என்று நம்பினால் உனக்கானதை நான் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். கவலையே படாதே. உன்னுடைய வாழ்க்கையானது முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது, பின்னோக்கி செல்லவில்லை. சில தேக்கங்கள் இருந்தது உண்மைதான். ஆனால் உன் கர்ம வினைகளால் அனைத்தும் குறைந்து விட்டன. தேவையற்ற எதிர்மறை சிந்தனைகளும் வேண்டாம். நல்லது நடக்கப் போகிறது. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் மாற்றம் தரும். மாற்றத்தை தரச் செய்வேன். சில முடிவுகள் நல்ல முடிவுகளாக எடுத்துள்ளாய். உன் முருகன் சந்தோஷப்படுகிறேன். இதுவே உன் கவலையை தீர்த்துவிடும். என்னிடத்தில் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.